வணக்கம். மற்றும் ஒரு தீரநோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் அண்மை காலமாக துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. போதைப்பொருள், நிழலுலக செயற்பாடுகள் மற்றும் தனிப்பட்ட காரணங்களை மையப்படுத்தி இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல்துறையினர் சொல்லுகின்றார்கள். இதன்படி இந்த ஆண்டுல இதுவரையான காலம் வரை நூற்றி ஐந்து துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள் அரசு குற்ற ஆவணங்களில் பதிவாகி உள்ளன. இவ்வாறு நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகங்களில் ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், ஐம்பத்தி எட்டு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். நிழலுலக செயற்பாடுகளில் ஈடுபடுவோரை இலக்கு வைத்து அண்மைய காலமாக அதிக அளவிலான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருந்தன என்று காவல்துறை சொல்லுகிறது. இதில் பிரபல பாதாள உலக தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படுகின்ற சஞ்சீவகுமார சமரரத்தினவின் கொலை பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்ற விசாரணை கூட்டில வைத்து கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை இடம்பெற்றிருந்தது. வழக்கறிஞர் வேடமிட்டு வந்திருந்த துப்பாக்கிதாரி இந்த துப்பாக்கியை மேற்கொண்டு நீதிமன்ற வளாகத்தை விட்டு தப்பி ஓடியிருந்தார். சந்தேக நபரை காவல்துறையினர் எட்டு மணி நேரத்தின் பின்னர் கைது செய்திருந்தார்கள். இந்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக போலீசாரால் சுட்டிக்காட்டும் இசாரா செவந்தி என்ற பெண் கடந்த வாரங்களுக்கு முன்னர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. மாத்தறை வரலாற்று சிறப்புமிக்க தெய்வேந்திரமுனை ஸ்ரீ விஷ்ணு தேவாலயத்துக்கு முன்பாக மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்திருந்தார்கள். இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவம் நாட்டில் பாரிய சர்ச்சையை தோற்றுவித்திருந்தது. பௌத்த மக்களின் புனித ஆலயத்துக்கு முன்பாக நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவம் அதிகளவில் பேசப்பட்ட ஒரு சம்பவமாக பதிவாகியிருந்தது. இதேவேளை வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளராக கடமையாற்றிய லசந்த விக்ரமசேகர துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி உயிரிழந்தார். வெலிகம பிரதேச சபை வளாகத்துக்குள்ள வந்த துப்பாக்கிதாரிகள் பிரதேச சபையின் தவிசாளரின் அறைக்குள்ள சென்று துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கின்றனர். இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த லசந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்தார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. லசந்த இலங்கையின் பிரதான எதிர்க்கட்சியாக விளங்கும் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட்டு தெரிவாகியிருந்தார். உயிரிழந்த லசந்த விக்ரமசேகர பாதாள உலக செயற்பாடுகளில் ஈடுபட்ட ஒருவர் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். கடந்த காலங்களில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகங்களின் ஊடாக தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித அச்சுறுத்தலும் கிடையாது. வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர என்ற வெலிகம லசா மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள போதிலும் அவர் குற்றவாளி மாத்தறை, குருநாகல் போன்ற மேல் நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்குது.
பாதாள உலக செயற்பாடுகளிலும் அவர் தொடர்புடையவர் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருந்தார். நாட்டில் இடம்பெறுகின்ற துப்பாக்கி பிரயோகங்கள் போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடையவர்களே காணப்படுவதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவிக்கிறார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதாக முழு நாட்டையும் ஒன்றிணைக்கும் ஒரு தேசிய செயற்பாட்டின் அங்குரார்ப்பண நிகழ்வு கடந்த முப்பதாம் தேதி கொழும்பில் இடம்பெற்ற போது ஜனாதிபதி இதை சொல்லியிருந்தார். கருப்பு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் வர்த்தகமாக போதைப்பொருள் மாறியிருக்கு. அதனால் மக்களிடையே சந்தையை பங்கு போடுவதில் மோதல் காணப்படுகிறது. ஒவ்வொரு குழுக்களுக்கும் இடையில் துப்பாக்கிச் சூடு நடைபெறுகிறது. ஒவ்வொரு பிரதேச எல்லைகளுக்கு மற்ற தரப்பு நுழைய முடியாது. போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடையதாகவே இந்த கொலைகள் நடைபெறுகின்றன. பொது சமூகத்தின் பாதுகாப்புக்காகவே அரச பொறிமுறை ஒன்று உள்ளது. ஆனால் அவர்களிடமுள்ள பணபலத்தினால் அரச பொறிமுறை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. இனிமேலும் இதனை மறைத்து இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுக்க முடியாது என ஜனாதிபதி சொல்லியிருந்தார். இராணுவத்தினர் பயன்படுத்தும் ஆயுதங்கள் குழுக்களிடமும் இருப்பதாக ஜனாதிபதி குற்றம் சாட்டினார். அரசிடம் இருக்க வேண்டிய ஆயுதங்கள் எவ்வாறு அவர்கள் கைகளுக்கு சென்றது? சில இராணுவ முகாம்களில் இருந்தது எழுபத்தி மூன்று டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகள் அவர்களின் கைகளுக்கு சென்றிருக்கின்றன. அதில் சுமார் முப்பத்தி ஐந்து துப்பாக்கிகள் மீள பெறப்பட்டிருக்கின்றன. அதுக்கு பயன்படுத்தப்படும் ரவைகள் பிடிக்கப்பட்டிருக்கின்றன. இராணுவ கேர்னல் ஒருவர் தான் இவற்றை வழங்கியிருக்கிறார். அதுக்காக அவரிடம் வங்கிக்கு கணக்குக்கு வந்து பணம் வந்திருக்குது. ஒரு காவல்துறை அதிகாரி தனது ஆயுதத்தை விற்பனை செய்துவிட்டு தப்பி சென்றிருக்கிறார். இந்த ஆயுத குழுக்களிடமுள்ள பணப்பலத்தினால இவை நிகழ்ந்திருக்கின்றன என்ற விடயத்தை ஜனாதிபதி anura kumara dissanayake தெரியப்படுத்தி இருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பீடமேறிய பின்னர் அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு மீள பெற்றுக் கொள்ளப்பட்டிருந்தது. பாதுகாப்பு இல்லாததால் அச்சுறுத்தல் இருப்பதாக கூறும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க காவல்துறை மா அதிபர் மற்றும் சபாநாயகர் ஆகியோர் இணக்கம் தெரிவித்துள்ளனர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகே சொல்லியிருந்தார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகளுக்கு ஏற்ப சில தினங்களுக்கு முன்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து சபாநாயகர் தலைமையில் நாடாளுமன்றத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. காவல்துறை மா அதிபர் பங்கு பெற்ற இந்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. இதே போன்று இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் தெரிவித்திருந்தனர். எதிர்வரும் நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படும் என எதிர்பார்ப்பதாக எதிர்க்கட்சியினர் நம்பிக்கை வெளியிட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த இடத்துல நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாட்டில அதிகளவிலான துப்பாக்கி கலாசாரம் வருகிறது என்று சொன்னால் எவ்வாறு வருகிறது? ஒன்று சொல்லுகிறார்கள், பாதாள உலக குழுக்களோடு தொடர்பு பட்டவர்கள், அதிகளவிலான பணப்பலத்தை கொண்டவர்கள், செல்வாக்கை கொண்டவர்கள் இவ்வாறான துப்பாக்கிகளை விலைக்கு வாங்குகின்ற நிலைப்பாடு காணப்படுகிறது. பாதீடு சமர்ப்பிக்கின்ற பொழுது வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayake சொல்லியிருந்த ஒரு விடயம், அரசாங்க ஊழியர்களால் எனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இல்லை என்ற ஒரு விடயத்தை சுட்டி காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் அரசு தரப்பு சார்பாக செயற்படுகின்ற காவல்துறையினராக இருக்கட்டும், இராணுவத்தினராக இருக்கட்டும், விசேட அதிரடிப்படையினராக இருக்கட்டும், இந்த இடத்தில் இவர்களை மட்டும் குற்றம் சொல்வதாக இல்லை. இந்த கருத்துக்களோடு சம்பந்தப்பட்ட இருக்கின்ற விடயங்களினால நாங்கள் இதை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையில் இவர்களால தான் அந்த துப்பாக்கிகள் பாதாள உலக குழுக்கள கையிலேயோ எதிராளிகளுடைய கையிலேயோ செல்லுகிறது, இவர்கள் தான் விற்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த அரசு எப்படி இவர்களை வைத்துக் கொண்டு போதைப் பொருளை ஒழிக்கப் போகிறோம், துப்பாக்கி கலாசாரத்தை ஒழிக்கப் போகின்றோம், ஊழலற்ற இலங்கையை கட்டியெழுப்பப் போகின்றோம் என்கின்ற இந்த விடயத்தை நகர்த்தப் போகிறது என்பது மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கிறது. உண்மையில் இந்த இடத்துல நாங்கள் ஒரு விடயத்தை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாட்டில் அதிகளவிலான துப்பாக்கி பிரயோகம் இடம்பெறுகிறது என்று சொல்லுகிறார்கள். அதிலும் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்பு தான் அதிகளவிலான துப்பாக்கி சூடு இடம்பெறுகிறது. ஒருவேளை தேசிய மக்கள் சக்தியே மறைமுகமாக இந்த விடயத்தை செய்யுமா என்று மக்கள் மத்தியில் அதிக அளவில் பேசப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு சில மக்களோடு பேசுகின்ற பொழுது அவர்களை சொல்வார்கள், எங்க பார்த்தாலும் துப்பாக்கி சூடாக இருக்கிறது, ஒருவேளை இவர்களை காசை கொடுத்து இவர்களை துப்பாக்கி சூட்டை நடத்துவார்களோ, ஏனென்றால் இவர்கள் புதிதாக வந்தவர்கள், இவ்வாறான விடயங்களை அடையாளம் காண்கிறோம் என்று இப்படியான பல பிரச்சனைகள் பல கதைகள் வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே எது எப்படி இருந்தாலும் ஒரு அரசு தன்னுடைய வழியில ஒரு விடயத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிற பாதை சரியாக இருந்தால் இவ்வாறான பேச்சுக்கள் வராது. காரணம், ஒரு விடயத்தை ஒரு துப்பாக்கி சூடு இடம்பெற்றிருக்கிறது, இந்த துப்பாக்கி சூட்டுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று போகின்ற பொழுது அரசு தரப்பு அதிகாரியாக இருக்கின்றனர், ஒன்று இராணுவத்தினராக இருக்கிறார். அதிக அளவில் நாட்டில் நடைபெறுகிற போதைப்பொருள், பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தலாக இருக்கட்டும், ஏன் கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் ஒரு இராணுவத்தினரை வைத்து நடத்தி இருக்கிறார்கள். ஓய்வு பெற்றவராக இருக்கட்டும், அதிலிருந்து விலகியவராக இருக்கட்டும், இவ்வாறான பல சம்பவங்கள் பதிவாகி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பல நகர்வுகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது நாட்டை சரியான வழியில கட்டியெழுப்ப வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய தீர்மானங்களுக்கு பல வகையான எதிர்வினைகள் வந்திருந்தாலும் எதிர்கருத்துகள் வந்திருந்தாலும் இப்படியே செல்லுமாக இருந்தால் நாட்டினுள்ள நிலை என்ன என்கின்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இப்பொழுது வடக்கு கிழக்குல இருக்கக்கூடிய போதைப் பொருளுக்கு காரணம் இல்லாட்டி வடக்குல இருக்கக்கூடிய போதைப் பொருளுக்கு காரணம் இராணுவம் காவல்துறையினர் என்ற விடயத்தை அரசு ஏற்றுக்கொண்டிருந்தாலும் இப்பொழுது அரசே வந்து இதை ஒழிக்க போறோம் என்று சொல்லுகிறது எந்த அளத்துக்கு சரியான ஒரு விடயம் என்கின்ற மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் தொக்கி இருக்கிறது. ஆகவே நாங்கள் எது எப்படி இருந்தாலும் பொறுத்து பார்க்க வேண்டும். நாட்டில போதைப்பொருள் பாவனை ஒழிக்கப்பட வேண்டும் என்பது எவ்வளவு உறுதுணையாக இருக்கின்றோமோ, ஒரு பேரழிவை கொண்டு வரும் பேரழிவாக போதைப்பொருள் பாவனை மாறிக்கொண்டு இருக்கிறது என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமோ, அதே போன்றுதான் துப்பாக்கி கலாசாரமும் ஊழல் செயல்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இவற்றை எப்படி அரசு கையாளப் போகின்றது என்பதுதான் இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அரசுக்குள்ள இருக்கிறவர்கள் தான் அதை விற்பனை செய்வதற்கோ அவர்களுக்கு உடந்தையாக இருப்பதோ அந்த வழிகளுக்கு முக்கிய காரணிகளை ஏற்படுத்தி கொடுப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆகவே அரசு இதை எவ்வாறு கையாளும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு நகர்வானது தேசிய மக்கள் சக்திக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக மாறி இருக்கின்றது. மற்றொரு தீரநோக்கல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.